Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து நம்ம குமரனுக்கு குமரனையும் நிவினையும் பார்த்து மீட் பண்ணி, பசுபதி எங்க இருப்பான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தா, இங்க கடலாம் கந்தரகோலமா இருக்கு. இத பார்த்து நம்ம விஜயே அதிர்ச்சி ஆகுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு விசாரிக்கிறப்ப, ம், பசுபதி தான் இப்படி ஆளை வச்சு எல்லா கடையும் அடிச்சு நொறுக்கி இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப விஜய் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவத்துல இருக்கிறாப்ல. சோ என்னால தானே உங்களுக்கு அப்படின்னு சொல்லி விஜய் கவலைப்படுறாரு. ஆனா குமரன் இருந்துகிட்டு இல்லவே இல்ல, எங்களால தான் உங்களுக்கு வ- வந்து இப்படி பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா எங்க மூலியமா தானே உங்களுக்கே இந்த பிரச்சனை வருது. எங்களை பழி வாங்க போய் தானே நீங்க வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம குமரனும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அந்த பசுபதி எங்க இருக்கானே உங்க யாருக்குமே தெரியவே இல்லை. ஸோ யாரு கிடைச்சாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து விஜய் கிளம்பி போயிடுறாப்ல. கொஞ்ச நேரத்துல அங்க கங்காவும் வந்துடுறாங்க. ஸோ கங்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களாட்டுக்கு. அதனால கடைக்கு வந்து பார்த்தா இங்க கடையே காலியாகி கிடக்கு. ஸோ இதை பார்த்துட்டு கங்கா ரொம்பவுமே அதிர்ச்சி அடையிறாங்க. ஸோ காவேரியும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறாங்க. ஸோ இப்போ கங்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதனால இப்படி நடந்துச்சு, யாரால நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையும் தெரிஞ்சிடுது. ஸோ பசுபதியால தான் இது நடந்தது அப்படின்னு நம்ம குமரன் சொல்லிடுறாப்புல. அந்த நேரத்துல பசுபதி வந்து குமரனுக்கு ஃபோன் பண்ணி பிளாக்மெயில் பண்றது மட்டும் இல்லாம மிரட்டவே செய்யறாரு. ஸோ எல்லாரையுமே மிரட்டுறாப்புல. அங்க இருக்கிற எல்லாரையுமே மிரட்டி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்க ஏதாச்சும் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களையே போட்டு தள்ளிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் நடந்த விஷயத்த எல்லாமே சொல்றாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம குமரனோட அம்மா, நம்ம காவேரியோட அம்மா, பாட்டி எல்லாம் அங்கதானே இருக்காங்க. ஸோ அவங்க கிட்டயும் நடந்த விஷயத்த சொல்லி எல்லாம் இந்த பசுபதி தான் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.